நாடு முழுவதும் மிக உற்சாகமாக தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் ஆலயங்களை நோக்கி சுவாமி தரிசனம் செய்வதற்காக செல்கின்றனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. பெருவுடையாருக்கு பால் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாரம்பரிய வேட்டி சேலைகள் அணிந்து ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கேரளாவிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நேற்று தீபாவளி ஆஸ்தானம் நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலை சுப்பிரபாதம், அர்ச்சனை, தோமாலை சேவைக்கு பிறகு சிறப்பு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நெய்வேத்தியம் தேவஸ்தான அதிகாரிகளுக்கும் பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள மணி மண்டபத்தில் கருடாழ்வார் சன்னதி அருகே உற்சவமூர்த்திகள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமியை சர்வ பூபால வாகனத்திலும் உற்சவர் சேனாபதி விஸ்வசேனரை எதிர் திசையில் கொலு வைத்து கோவில் ஜீயர் முன்னிலையில் தலைமை அர்ச்சகர் வேணுகோபால தீட்சிதர் தலைமையில் தீபாவளி ஆசானம் நடைபெற்றது. இதையொட்டி ஆர்ஜித சேவைகளான கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் ரத்து செய்யப்பட்டது. இதில் துணை செயல் அதிகாரி லோகநாதம், SP Subba Rayudu, முதன்மை பாதுகாப்பு அதிகாரி முரளிகிருஷ்ணா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தீபாவளி பண்டிகையொட்டி ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தீபாவளி பண்டிகையொட்டி நேற்று அதிகாலை 4:30 மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் செல்லப்பம்பட்டியில் புகழ்பெற்ற அருள்மிகு சுயம்பு மகாமாரியம்மன் ஆலயம், ஓம்காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் தீபாவளி தினத்தினை முன்னிட்டு நேற்று மூலவர் சுயம்பு மகாமாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் என பலவித வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின் ஓம்காளி அம்மனுக்கு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு வடைமாலை சாற்றப்பட்ட பின் பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தங்க கவச சிறப்பு அலங்காரம், மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீபாவளி திருநாளில் நடைபெற்ற இந்த ஊஞ்சல் தாலாட்டில் தீபாவளி திருவிழாவை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற இந்த ஊஞ்சல் தாலாட்டில் உற்சவர் அங்காளம்மன் மேளதாளங்கள் பம்பை ஒலிக்க, வான வேடிக்கைகள், பட்டாசுகள் வெடிக்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தார். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு நடைபெற்ற பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசை தினத்தினை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்ட பின் பல வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. மூலவர் அங்காளம்மன் தங்க கவச அலங்காரமும் உற்சவர் அங்காளம்மன் மங்கள கௌரி அலங்காரமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புளியோதரை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், பல வகையான பழங்கள் உள்ளிட்டவை நெய்வேத்தியங்களாக படையலிடப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தீபாவளி கேதார கௌரி நோன்பு விரதத்தை முன்னிட்டு உற்சவர் அங்காளம்மன் மங்கள கௌரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். தீபாவளி தொடர் விடுமுறை காரணமாக அதிகாலை முதலே மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலை நோக்கி பக்தர்கள் கூட்டம் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். நீண்ட நெடு வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். கேதார கௌரி விரத நோன்பு அனுஷ்டிப்பவர்களும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு அங்காளம்மன் கோவிலுக்கு வருபவர்களும் தொடர் விடுமுறை காரணமாக கோவிலுக்கு அதிக பக்தர்கள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசலை தவிர்க்க இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலும் கோவில் நிர்வாகம் சார்பிலும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 400க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் விழுப்புரம் சரக டிஐஜி தலைமையில் கூட்ட நெரிசலை தவிர்க்க கடந்த வெள்ளிக்கிழமை ஆய்வு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலை, அறங்காவலர்கள் சுரேஷ், மதியழகன், பச்சையப்பன், சரவணன், வடிவேல் மற்றும் சந்தானம் பூசாரி, திருக்கோவில் மேலாளர் சதீஷ், காசாளர் மணி, மணியம் குமார் உள்ளிட்ட பூசாரிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் புதன்கிழமை உச்சிக்கால பூஜைக்கு பின் காப்பு கட்டுதலுடன் கந்தசஷ்டி விழா துவங்க உள்ளது. முக்கிய நிகழ்வான 27ஆம் தேதி மாலை சூரசம்ஹார நிகழ்ச்சிக்காக மாலை கொழுந்து அம்மனிடம் வேல் வாங்குதல் நிகழ்ச்சி அன்று கிரிவீதியில் சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்த நாளான 28ஆம் தேதி சண்முகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தீபாவளி தொடர் விடுமுறையை ஒட்டி இன்று பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் அடிவாரம் கிரிவல பாதையில் குவிந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையிலும் பக்தர்கள் குடையை பிடித்தவாறு மலைக்கோவிலுக்கு படிப்பாதையிலும் ரோப்காரிலும் மின்னிழுவை ரயில் வழியாகவும் மலைக்கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாளை கந்தசஷ்டி விழா துவங்க உள்ள நிலையில் விழாவிற்கான முன்னேற்பாடுகள் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் செய்து வருகின்றனர். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனாகிய ஸ்ரீ பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவில் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கி உலக புகழ் பெற்று வருகிறது. இந்நிலையில் உலக புகழ் பெற்று தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் பிறந்தநாள் விழா ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திர தினத்தன்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரண்மனை தேவஸ்தானம் சார்பில் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040ஆம் ஆண்டு சதய விழா வரும் 31 மற்றும் நவம்பர் 1 ஆகிய 2 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனையடுத்து இன்று தஞ்சை பெரிய கோவிலில் பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நாதஸ்வர மேளம் தாளம் இசைக்க சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஓதுவார்கள் திருமுறை பாட பந்தக்காலுக்கு திரவிய பொடி, பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் கவிதா, சதய விழா குழு தலைவர் செல்வம், அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா போன்ஸ்லே உள்ளிட்ட கோவில் அலுவலர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை பெரிய கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ராஜராஜ சோழன் சதய விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் கங்கை முதலான புண்ணிய நதிகள் அனைத்தும் புனித நீராடி சிவனை வழிபட்டு தங்களின் பாவச் சுமைகளை போக்கிக் கொண்டதாக புராணம் என்பதால் ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரி துலா கட்டத்தில் ஐப்பசி மாத துலா உற்சவம் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவாலயங்களிலிருந்து தினம்தோறும் சந்திரசேகர சுவாமி தீர்த்தவாரி உற்சவமும் 10 நாள் உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். அந்த வகையில் ஐப்பசி மாத துலா உற்சவம் முதல் தீர்த்தவாரி கடந்த 18ஆம் தேதி துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று அமாவாசை தீர்த்தவாரியை முன்னிட்டு மாயூரநாதர், ஐயாரப்பர், அதான்யேஸ்வரர், கங்கையம்மன், காசி விஸ்வநாதர் உள்ளிட்ட சிவாலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரியின் இருபக்க கரைகளிலும் எழுந்தருளினர். அஸ்ர தேவர்களுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு கொட்டும் மழையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகிற நவம்பர் மாதம் 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் 10 நாள் உற்சவமாக திருக்கல்யாணம், திருத்தேர் மற்றும் விழாவின் சிகர நிகழ்வாக நவம்பர் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடலூர் திருப்பாதிரி புலியூரில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் முத்தாரம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெகு அழகாக காட்சியளித்தார். இன்று தீபாவளி முடிந்து அமாவாசையை முன்னிட்டு பெண்கள் புத்தாடை அணிந்து விரதமிருந்து நோன்பு சட்டியுடன் முத்தாலம்மனை வணங்கி வழிபாடு செய்தனர். இந்த அமாவாசை நோன்பெடுப்பதால் கணவன்மார்கள், பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினர் நலம் வேண்டி அம்மனை வணங்கினர். ஆண்டுதோறும் தீபாவளி மற்றும் மறுதினம் வரும் அமாவாசையில் கேதாரகௌரி நோன்பு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நோன்பு ஐப்பசி மாத வளர்ப்பறை அமாவாசையின் முன்னதாக 21 நாள் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நோன்பானது பரமசிவனுக்காக பார்வதி மேற்கொண்டதாக ஐதீகம். ஆணும் பெண்ணும் சரிசமமாக இருக்க வேண்டும் என உணர்த்தும் கேதார கௌரி நோன்பினை கடைபிடிப்பதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக கணவனை பிரிந்த பெண்கள் கேதார கௌரி நோன்பினை மேற்கொண்டால் மீண்டும் பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து நல்வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதுபோல கல்வி, செல்வம் உள்ளிட்ட சகலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதையொட்டி நாகையில் முத்துமாரியம்மன் ஆலயம், ஆஞ்சநேயர் கோவில், ராமர் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் சிவலிங்கத்திற்கு நடைபெற்ற கேதார கௌரி சிறப்பு பூஜையில் வாழைப்பழம் மற்றும் அதிரசம் எண்ணிக்கையில் 21 எடுத்து வந்த பெண்கள் சிவபெருமானுக்கு படையலிட்டு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டனர். மாவட்டத்தின் பல்வேறு ஆலயங்களில் புத்தாடை அணிந்து வந்து விரதமிருந்த பெண்கள் பூஜையில் பங்கேற்றனர்.